பாரதிய ஜனதா கட்சி சார்பில் திமுகவினரை கண்டித்து ஆர்ப்பாட்டம். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அரசியல் அமைப்புக்கு எதிராக செயல்படும் காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி மற்றும் திமுகவினரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை அண்ணா சிலை முன்பு பாரதிய ஜனதா கட்சி திருவண்ணாமலை தெற்கு மற்றும் வடக்கு மாவட்டம் சார்பில் அரசியல் அமைப்புக்கு எதிராக செயல்படும் காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி மற்றும் திமுகவினரை கண்டித்து தெற்கு மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணியன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் திமுகவினர் பாராளுமன்றத்திற்கு எதிர்ப்பாக செயல்படும் விதத்தை கண்டித்து பாரத பிரதமர் மோடியின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் நோக்கத்தில் பாராளுமன்றத்தில் பெரும் அமளியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி ஆகியோர் துணை ஜனாதிபதி பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டதற்காக பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி மற்றும் திமுகவினரை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட தலைவர் ஏழுமலை, பொது செயலாளர் குமார், வினோத் கண்ணா, சுப்பிரமணியன், வெங்கடேசன் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கிளை பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இத்தாலி சோனியா காந்தியே, கனவு காணாதே, கனவு காணாதே, கனவு காணாதே, கனவு காணாதே, காங்கிரஸ் ஆட்சி இனி வராதே. பொது மன்னிப்பு கேள், பொது மன்னிப்பு கேள்,
பொது மன்னிப்பு கேள், பொது மன்னிப்பு கேள்.
குடியரசு துணைத் தலைவர் உருவம் செய்த
ஒருவர்
புகையுண்டு வீசிய குற்றவாளியே,
வீசிய குற்றவாளியே,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
கட்சியை கண்டிக்கின்றோம்,
காங்கிரஸ் கட்சியை கண்டிக்கின்றோம்.
ராகுல் காந்தியை கண்டிக்கின்றோம்,
ராகுல் காந்தியை கண்டிக்கின்றோம்.
காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளை கண்டிக்கின்றோம்.
காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளை
திராவிட மாதா கி.
நன்றியுரை அன்பு தம்பி ரமேஷ் அவர்கள்.